வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. வழமை போல் இன்றும் TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்சிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். செஞ்சோலை படுகொலையின் 19வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் யாழ் பல்கலைக்கழகத்தின் பிரதான வளாகத்தில் அமைந்துள்ள சுற்றுவட்டத்தில் நேற்று நடைபெற்றிருக்கிறது. செம்மணி மனித புதகுழி அகழ்வு பணிகள் எதிர்வரும் 22ஆம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக செம்மணி மனித புதகுழி தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் நேற்று நடைபெற்று முடிவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் இதனை தெரிவித்திருக்கிறார். முத்தியன்கட்டு சம்பவம் தொடர்பில் ஹர்த்தாலுக்கான தேவையில்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கிறார். ஏனைய மாகாணங்களிலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. அதற்காக அங்கே எவரும் ஹர்த்தாலில் ஈடுபடவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் காற்றாலை மின் உற்பத்தி, கனியமணல் அகழ்வு போன்றவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சி பூரண ஆதரவை வழங்கும் என்று அந்த கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாண சர்வதேச புத்தக திருவிழா இன்று ஆரம்பமாகியுள்ளது. தொழில்துறை மன்றத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் சர்வதேச புத்தக திருவிழா இந்த முறை இரண்டாவது தடவையாக நடத்தப்படுகிறது. 2025 ஆகஸ்ட் மாதத்துக்கான அஸ்வெசும பயனாளிகளின் உதவித்தொகை நாளை அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என்று நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சு அறிவித்துள்ளது. நுவரெலியாவுக்கு சென்ற போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா நேற்று பிற்பகல் நானுஓயா போர்தல் நிலையத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சின் கீழ் உள்ள தேசிய புத்தாக்க மூவராண்மையின் வழிகாட்டலின் கீழ் உலகளாவிய புத்தாக்க குறியீட்டுடன் தொடர்புடைய தரவு தேவைகள் குறித்து ஆலோசனை கூட்டம் நேற்று கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் விஞ்ஞான, தொழில்நுட்பம், கல்வி மற்றும் கைத்தொழில் துறைகளை பிரதித்துவப்படுத்தும் அரசு மற்றும் தனியார் துறைகளைச் சேர்ந்த சிரேஷ்ட அதிகாரிகள் பலர் பங்கேற்றதாக தெரிவிக்கப்படுகிறது.
கொழும்பு மாவட்டத்தில் 40 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான அரசு அடுக்குமாடி குடியிருப்புகளை அடுத்த ஆண்டு மறுசீரமைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தேசிய வீடமைப்பு மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்திருக்கிறது. புதிதாக நியமிக்கப்பட்ட ஐக்கிய ராச்சிய பாதுகாப்பு ஆலோசகர் கேர்னல் கெய்த் மைல்ஸ் நேற்று கோட்டை ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரவில் அமைந்துள்ள பாதுகாப்பு அமைச்சில் பாதுகாப்பு செயலாளர் ஏர்வைஸ் மார்ஷல் சம்பந்த துயக்கொந்தாவை மரியாதை நிமித்தம் சந்தித்து உரையாடியிருக்கிறார். வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை ஈட்டிய காவல்துறை அதிகாரிகளையும் பாதாள உலகில் போதைப்பொருள் கடத்தக்காரர்களுடன் நெருங்கிய தொடர்புடைய உயர் காவல்துறை அதிகாரிகளையும் அடையாளங்காண காவல்துறை மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய சிறப்பு திட்டம் ஒன்றை செயல்படுத்த இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். யானைகள் இறப்பு வீதத்தில் இலங்கை தற்போது உலகிலே முதலிடத்தில் உள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு மன்றம் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் 288 யானைகளின் இறப்புகள் பதிவாகியுள்ளன. நுவரெலியாவிலிருந்து பூண்டுலோயா நோக்கி சென்ற அரச பேருந்து ஒன்று குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானதில் பேருந்தில் இருந்த பயணிகள் மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளார்கள். மருதானையிலிருந்து பெலியந்த நோக்கி செல்லும் கடுகதி தொடருந்தில் மோதி நேற்றிரவு ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இந்தியாவிலிருந்து அதிசொகுசு சுற்றுலா பயணிகள் கப்பல் ஒன்று யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையை சென்றடைந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் நாகர்கோவில் வடக்கு முருகையா தேவஸ்தான மாம்பழ திருவிழாவில் மாம்பழம் ஒன்று 10 லட்சம் ரூபாவுக்கு ஏலம் எடுக்கப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. இந்தியாவின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்டு சுதந்திர தின நிகழ்வுகள் கொண்டாடப்பட்டிருக்கிறது. இந்திய செய்திகளில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் நரேந்திர மோடி தேசிய கொடியை ஏற்றி வைத்திருக்கிறார். சமூக நல்லிணக்கத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று பிரதமர் மோடி அறிவுறுத்தியிருக்கிறார். இந்தியாவும் சீனாவும் எல்லைப் பகுதியில் வர்த்தகத்தை மீண்டும் தொடர்வது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. இணக்கம் பிறந்திருப்பதாக சீன வெளியுறவு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இந்தியா மீதான கூடுதல் வரி விதிப்பு தான் ரஷ்ய அதிபர் புட்டினை தம்மை சந்திக்க நிர்பந்தித்ததாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் தலைவர்களின் கட்டுப்பாடற்ற பேச்சு வலிதரும் பின்விளைவுகளை அவர்களுக்கு கொடுக்கும் என்று இந்திய அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. யமனில் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இந்திய செவிலியர் நிமிஷா பிரியாவின் உயிருக்கு உடனடி அச்சுறுத்தல் இல்லை என்று அவர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் குழு உச்சநீதிமன்றத்தில் நேற்று தெரிவித்துள்ளது. அரசுக்கு சொந்தமான இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் முதல் காலாண்டு நிகர லாபம் 2025-2026 நிதியாண்டில் இருமடங்காக உயர்ந்துள்ளது. தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
வெறுப்பு பேச்சுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க புதிய சட்டம் கொண்டுவரப்படும் என்று கர்நாடக உள்துறை அமைச்சர் பரமேஸ்வர் தெரிவித்திருக்கிறார். ஆளுநர் மாளிகையில் இன்று நடைபெறும் தேநீர் விருந்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்க மாட்டார் என்று அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதிராக ஆளுநர் தொடர்ந்து செயல்பட்டு வருவதால் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் உள்ள சுங்கச்சாவடிகளை கடந்து செல்ல 3000 ரூபாய் கட்டணத்தில் ஒரு ஆண்டு பாஸ் வழங்கும் நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வருகிறது. இந்தியா முழுவதும் நிகழ்ந்துள்ள வாக்கு திருட்டுக்கு எதிராக பீகார் மண்ணிலிருந்து நேரடி போராட்டத்தை தொடங்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் வாக்கு மோசடியை கண்டித்தும் அதற்கு துணை போவதாக தேர்தல் ஆணையத்தை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் மெழுகுவர்த்தி ஏந்தி காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்து கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீது மத்திய அரசு பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்தியாவின் காஷ்மீரில் திடீரென கனமழை பெய்ததால் 46 பேர் இறந்தார்கள், 80 பேரை காணவில்லை என்றும் 300 பேர் மீட்கப்பட்டிருப்பதாக அதிகாரியொருவர் தெரிவித்திருக்கிறார். தெருநாய்களுக்கு முறையாக தடுப்பூசி போடுவதோடு அவற்றை பாதுகாக்க தனி காப்பகம் அமைக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஆலோசனை தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வு நவம்பர் 15 மற்றும் 16ஆம் தேதிகளுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் சர்வதேச காற்றாடி திருவிழா களை கட்டியுள்ளது. இன்று சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 9,280 ரூபாவுக்கும், சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தங்கம் 74,240 ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உந்துகணைகளை பாய்ச்சும் விதிமுறைகளை சீர் செய்யும் உத்தரவில் கையெழுத்திட்டிருக்கிறார். ரஷ்யாவில் 100 மில்லியன் மக்கள் வாட்ஸ்அப் செயலியை பயன்படுத்த முடியாமல் அரசாங்கம் தடை விதித்திருப்பதாக அந்த நிறுவனம் குறை தெரிவித்திருக்கிறது. பிரிட்டன் பிரதமர் ஹெய்ர் ஸ்டாமரை உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி நேரில் சந்தித்து உரையாடியிருக்கிறார். உக்ரைனுடன் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தயாராக இருக்கிறார் என்று நம்புவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் சர்ச்சை மிகுந்த பகுதியில் சுமார் 3401 வீடுகளை கட்டுவதற்கு இஸ்ரேல் அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது. ஹாங்காங்கின் பிரபல ஊடக பிரமுகர் ஜிம்மி லாயின் வழக்கு இறுதிக்கட்டத்தை அடைந்திருக்கிறது. 2020ஆம் ஆண்டு சீனா நடைமுறைப்படுத்திய தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் லாய் மீது வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானின் கராச்சி நகரில் சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது சிலர் கண்மூடித்தனமாக வானை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 8 வயது சிறுமி, முதியவர் உட்பட 3 பேர் உயிரிழந்தார்கள். சுமார் 60 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். வடகொரிய தலைநகர் பியோங்யாங்கில் அமைந்திருக்கும் தொடருந்து நிலையங்கள் நவீன தோற்றம் பெற்றுள்ளன. அந்த நிலத்தடி தொடருந்து அமைப்பின் கட்டுமானம் 1960களில் தொடங்கியது. 1970களில் அது பயன்பாட்டுக்கு வந்திருந்தது. அமெரிக்க இளையர் ஒருவர் புற்றுநோய் ஆய்வுக்கு நிதி திரட்ட உலகம் முழுவதும் சுற்றுலா செல்ல முற்பட்டார். அவர் தனியார் விமானத்தை ஓட்டிச் சென்றார். சிலி அருகில் உள்ள அண்டார்டிகா பகுதியில் அவர் சிக்கிக் கொண்டார். ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லுகின்ற சுற்றுலா பயணிகள் அங்குள்ள சுற்றுலா தலங்களில் ஒழுங்கற்ற முறையில் நடந்து கொள்வதால் அங்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் ஸ்பெயின், போர்த்துகல், இத்தாலி, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளில் பொது இடங்களில் மது அருந்தினாலோ, அரைகுறை ஆடை அணிந்தவாறு சுற்றுலா தலங்களில் வலம் வந்தாலோ, புகைப்பிடித்தாலோ அல்லது கடற்கரையில் முகம் சுளிக்க வைக்கும் விதத்தில் நடந்து கொண்டாலோ அபராதங்கள் விதிக்கப்படும் என்று தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவின் முன்னாள் பொருளாதார அமைச்சர் ரபிசி ரம்லி தம்மையும் தமது குடும்பத்தையும் மர்ம நபர் மிரட்டியதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். தம்முடைய 12 வயது மகனை ஒருவர் ஊசியால் குத்தியதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மலேசியாவின் சிலாங்கூர் மாநிலத்தில் உள்ள கிளான் ஆற்றில் கடந்த 3 ஆண்டில் 16 சடலங்கள் மீட்கப்பட்டன. மலேசிய நாடாளுமன்றத்தில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றம் எம்மை சுற்றியுள்ள கடல்களில் பெரும் அழிவுகளை ஏற்படுத்தியுள்ளது. அதிகரித்து வரும் வெப்பநிலை நீருக்கு அடியில் உள்ள சுற்றுச்சூழலை பாதிப்பதான ஆய்வு தகவல் வெளியாகியுள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் கண்டி பேராதனை பல்கலைக்கழக ஹாக்கி மைதானத்தில் நடைபெற்ற மத்திய மாகாண பாடசாலைகளுக்கு இடையிலான ஹாக்கி போட்டி இடநிறுத்தப்பட்டுள்ளது. வித்யார்த்த கல்லூரி மற்றும் புனித தோமஸ் கல்லூரி ஆகியவற்றுக்கு இடையிலான 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஹாக்கி இறுதிப் போட்டியே இடநிறுத்தப்பட்டது. முன்னதாக 2 கல்லூரிகளைச் சேர்ந்த அணியினரிடையே மோதல் இடம்பெற்றதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக்ஸில் பதக்கம் வென்ற ஹாக்கி வீரர் வெஸ் பயஸ் காலமானார். இறக்கின்ற போது அவருக்கு வயது 80 ஆகும். சின்சினாட்டி ஓபன் டென்னிஸ் போட்டியின் நடப்பு சாம்பியனான பெலருசின் அரினா சபலெங்கா, போலந்தின் இகா சிவியாடெக் ஆகியோர் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்கள். ஐரோப்பாவில் நடைபெறும் சூப்பர் கோப்பை கால்பந்து போட்டியில் டாட்டன்ஹாம் ஹாட்ஸ்பர் அணியை வீழ்த்தி பாரிஸ் சென்ட் ஜெர்மன் அணி சாம்பியன் ஆகியிருக்கிறது. போட்டியின் வரலாற்றில் அந்த அணிக்கு இதுவே முதல் கோப்பையாகும். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 351 ரூபாய் 26 சதம், இந்திய பிரமதியில் 102 ரூபாய் 19 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 301 ரூபாய் 19 சதம், இந்திய பிரமதியில் 87 ரூபாய் 61 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 373 ரூபாய் 43 சதம், இந்திய பிரமதியில் 108 ரூபாய் 64 சதம். ஒரு ஐக்கியராச்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 407 ரூபாய் 97 சதம். இந்திய பெறுமதியில் 118 ரூபாய் 68 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 218 ரூபாய் 20 சதம். இந்திய பெறுமதியில் 63 ரூபாய் 47 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்சுலா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.